அதான் யோசிச்சிருக்கேங்க்கா, நிறைய தீர்மானத்தை எடுக்கணும் அப்படின்னு டைரி டைரியா பக்கம் பக்கமா எழுதி வச்சிருக்கேங்க்கா. அந்த தீர்மானத்தை எல்லாமே அடுத்த 12 மாசமும் நான் கடைபிடிக்கணும்னு சொல்லி இந்த 10 நாளும் உபவாசம் போட போறேன். 10 நாளும் உபவாசம் போடணும்ல, உடம்பு தாக்கு பிடிக்கணும்லாக்கா, அதான் புலாவு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
சரி, அதான் புலாவு சாப்பிடுறது இல்லை. நானும் சில தீர்மானங்கள் எடுக்கணும்னு மனசுக்குள்ள, நீங்களாவது பக்கம் பக்கமாக டைரியில் எழுதியிருக்கேன், நான் மனசுக்குள்ள பக்கம் பக்கமாக எழுதியிருக்கேன்.
ஒரு 35 தீர்மானத்தை எழுதி வச்சிருக்கேன்க்கா. நீ எத்தனை தீர்மானத்தை எழுதி வச்சிருக்கா?
மனசு பூரா தீர்மானமா தான்க்கா இருக்கு.
அப்படியா? இந்தா கூட 2 வாய் சாப்பிடு. இந்தா சாப்பிட்டுக்கிட்டே ஏற்கனவே மொத தீர்மானம் நல்லா திங்கணும்னு எழுதியிருக்கா.
ஆமாம், நல்லா சாப்பிடுமா, சாப்பிடு, நல்லா சாப்பிடு.
வாமோக்குல நீ தின்னு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மேபிளாக்கா என்னென்ன தீர்மானம் எழுதியிருக்காவளோ எடுத்திருக்காவளோ யாரு கண்டா? அவியலும் சர்ச்சில் உட்காந்து ஒரே எழுத்தாதான் இருக்கு. பிரேயர் சென்டருக்கு போறேன். மேபிளாக்கா என்ன செய்திய, 10 நாளையில புது வருஷம் வருதுலா சாரதா, அதான் என்னென்ன தீர்மானம் எடுக்கணும்னு எழுதிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அவ. ராணியக்கா ஒரே சபந்தான். ராணியக்கா என்ன ஆயிட்டு தீர்மானம் எடுக்க போறேன்ல, அதான் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆனால் ப்ரிப்பேர் இப்படி உலகத்தில் பண்ணுறதை நான் பார்க்கல. 2 வாரம் சர்ச்சுக்கும் வரல.
ஐயா ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்காவ, சும்மா கிடங்க.
சர்ச்சுக்கும் வராமையாம்மா இவன் ப்ரிப்பேர் பண்ணுவாவா?
அப்பிறவு சும்மா கிடங்க.
அப்ப எப்படி தீர்மானம் பாஸ்டர் சொன்னதை வெளியே கேட்கும்? பாஸ்டர் தானே சொன்னாவ ஜெபம் பண்ணுங்க, இனிமே அதிகமா ஜெபம் பண்ணணும் அப்படி சொன்னாங்கல்ல.
ஒருவேளை அவியலுக்கு சர்ச்சில் வந்து அதிகமாக ஜெபிக்க முடியலையோ என்னமோ, வீட்டில் இருந்து துணியை துவைச்சாவது ஜெபிப்பாவ, பாத்திரத்தை விளக்கியாவது ஜெபிப்பாவ.
அது சரிதான்.
ஆமா பிறகு
சரிங்க, டிஃபினை காலி பண்ணுங்கக்கா.
ஆமா
அந்த சைடு கடை ஓரம் போவோம் கொஞ்சம்.
ஏன் உங்க வீட்டுக்காரர் வர மாதிரி தெரியுது. இந்த டிஃபன் பாக்ஸ் ஒளிச்சு வைங்க.
ஏன் ஒளிச்சு வைங்க, அவர் ஆனால் வாராரு, அதையும் கவ்விட்டு போயிடுவார்.
பிறகு சொல்லுவாவ உங்க புருஷன் இந்த டிஃபன் பாக்ஸ் எங்க வீட்டுல உள்ள மூடில அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டக்கூடாது, அதான் நானும் ஒளிச்சு வச்சிருக்கேன்.
ஆமாம்
அமைதியா இருங்கக்கா, சுவைக்காம.
ஏக்கா, இந்த வருஷம் நிறைய தீர்மானம் எடுத்திருக்குக்கா.
என்ன தீர்மானம் எடுத்திருக்கீங்களோ சொல்லுங்கக்கா, ஆசையா இருக்கு உங்க தீர்மானத்தை கேட்க.
நிறைய தீர்மானம் எடுத்திருக்கு. இப்போதைக்கு நான் ஒரு தீர்மானத்தை சொல்லுதேன். இதுதான் ஒரு ஹைலைட்டான தீர்மானம்.
சொல்லுங்க சொல்லுங்க. சரி சொல்லுங்கக்கா.
சொல்லுங்க.
அதாவது
இதை தேவிகாக்கா எப்படி பார்க்காவ பாருங்க.
ஆவலா எதிர்பார்க்க.
ஆமா, அவைய நான் என்ன சொல்ல போறேன்னு அவைய ஒரு ஆர்வத்துல இருக்காவ.
ஆ, சீக்கிரமா தொடங்குங்க.
ஆமா,
கேட்கறதுக்கு அவ்வளவு ஆர்வம்.
என்னன்னா சண்டே சர்ச்சுக்கு, எல்லா சண்டே சர்ச்சுக்கு வந்துருக்கோம். சர்ச்சுக்கு உள்ள வருவேன், வந்ததும் உட்காருவேன். பாஸ்டர் சொல்லுவாங்க எல்லாரும் ஒர்ஷிப் பண்ணுவோன்னு. உடனே எழும்புவோம். எழும்பி நின்னதோட என் கண்ணு அப்படியே சொக்கும். நான் உடனே பார்ப்பேன், பக்கத்தில் இருக்கிறவே நம்ம தூங்குறத பாத்திரக்கூடாது. அதுக்கு தூங்குறேன்னு கூட சொல்ல முடியாது, ஒரு ஒரு அயர்ந்த நித்திரைன்னு கூட சொல்ல முடியாதுக்கா, அது ஒரு கண் கருத்து
அயர்கட்டு
சர்ச்சுக்கு கிளம்ப நல்லா சாப்பிட்டுட்டு
மாதிரி.
அப்படிலாம் இல்லக்கா, நல்லா சாப்பிட்டுட்டு வரைய 10 இட்லி இல்ல 10 தோசை சாப்பிட்டு வரைய வேற தூக்கம் வராம என்ன செய்யும்?
வருவேன்.
ஒரு செம்பு காப்பியும் குடிச்சிட்டு வந்திருக்கேல.
என்னைக்கா ஒண்ணுமே கிடையாது. காலையிலே சும்மா தான் கிளப்பி விட்டுருவாவ, ஒண்ணுமே கிடையாது.
யார் சொன்னா? நான் அன்னைக்கு வரசுல பார்த்தனே, சர்ச்சுக்கு வரசுல பார்த்தனே.
நீங்க ஏங்க நான் சாப்பிட்றதெல்லாம் வந்து பாக்கிய, நீங்க சாப்பிடுங்க ஃபர்ஸ்ட்.
அதான் உடம்பு வைக்க மாட்டேக்கு தேஞ்சிக்கிட்டெல்லாம் போறோம்.
ஆ சரி விடுங்க, அதை நல்லா தூக்கம் வந்துடும். நான் உடனே பார்ப்பேன், இனிமேல் பக்கத்தில் உள்ளவையே பார்த்துருவாங்கன்னு நான் உடனே என் முக்காடை அப்படியே இங்கே வர இழுத்து விட்டுருவேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் என்னால் நிற்கவே முடியாது, அவ்வளோ தூக்கம் வந்துடும். நான் உடனே பார்ப்பேன், அதில் வந்து ஒரு ஆங்கிள் இருக்கும்க்கா, அந்த ஆங்கிளை நான் இப்படி பிடிச்சிக்கிடுவேன். எல்லாரும் பார்க்குறவியே நம்ம வந்து கையை ஒசத்தி ஆராதிக்கணும்னு நினச்சிக்கிடுவாவ. ஆனால் அப்படியே கையை தூக்கிக்கிட்டே அந்த ஆங்கிளை பிடிச்சிக்கிடுவேன்.
ஏன்னா தூக்கத்துல கீழே விழுந்துடக்கூடாதுன்னு.
கரெக்டு தான்,
தள்ளாட விடவில்லையே
கரெக்டு கரெக்டு தான்.
இன்னொன்னு, நம்ம சர்ச்சிலேயே ஒரு ஆளு தூங்குது.
தாங்கி
ஆமாம், அந்த ஆளும் இப்படி தான் பண்ணும், ரெண்டு ஆங்கிளையும் பிடிச்சிக்கிடும். அது என் ஃப்ரெண்டு தான்.
அப்படியா? ரெண்டு ஃப்ரெண்டு சரியாயிட்டு.
நானும் நானும் அவனும் 5-6 வயசுல இருந்து ஃப்ரெண்டு. என் பைக்குள்ள கிடக்க பைசா அவன் களவாண்டுட்டு வேற ஓடி இருக்கான்.
பிறகு
ஆமா, அப்படி ஒரு ஃப்ரெண்டு.
ஏக்கா, அது ஒத்தாளா இருந்தா பரவாயில்ல, ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கல நல்லா கூட்டு நடக்கும். அப்போ
அந்தல நான் தூங்கிடுவேன்.
ஒரு ஆளு முன்னாடி ஒரு ஆளு பின்னாடி
ஆ ஆமா, பக்கத்துல உள்ளவரையும் தூங்க வைப்பீல.
கரெக்டு கரெக்டு. அப்புறம் என்ன ஆகும்னா, என் புருஷன் இருப்பார் அதுல, அவர் உடனே எட்டி பார்ப்பாரு.
ஆ.
அப்புறம் வீட்டில் வந்து சண்டையை போடுவார், எதுக்கு நீ சர்ச்சில் வந்து தூங்குறா அப்படின்ட்டு. உடனே நான் லேசாக அப்படி கண்ணை திறந்துக்கிடுவேன், ஹாலே லூயா அப்படின்னு சொல்லுவேன். என் பக்கத்தில் ஒரு ஆள் தூங்கும்போது அதுவும் கரெக்டாக அதே மாதிரி சொல்லுவோம்.
தூக்கம் கலைஞ்சிருவாவ.
சொல்லும்.
நான் உடனே லேசாக அந்த ஆளையும் தட்டிக்கிடுவேன். அவனே நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஹாலே லூயா அப்படின்னு சொல்லிக்கிடுவோம்.
இல்ல ரெண்டு
சரி, இப்ப என்னதான் தீர்மானம்?
என்னக்கா, இனிமேல் இந்த வருஷத்துல நான் தூங்கவே கூடாது சர்ச்சில்.
நைட் தூங்க மாட்டீங்களா?
தூங்கே சர்ச்சில தான், நைட்டெல்லாம் தூங்குனா தானே சர்ச்சில் தூங்காம இருப்பேன்.
தூங்கவே மாட்டேங்க நீ எல்லாம்.
சரிம்மா,
அதாங்க
நான் ஒரு தீர்மானம் எடுத்திருக்கேன்.
சொல்லுங்க.
இத்தனை நாளா இந்த வருஷம் ஃபுல்லா ஏட்டிக்கு போட்டியாக தான் எங்கள் வீட்டில் நடந்துட்டு இருக்கு. எங்கள் புருஷன் என்ன செய்வாவ, காப்பி போட்டுத்தானா நான் சாயா போட்டு கொடுப்பேன், பிரியாணி பண்ணித்தானா நான் சும்மா சோறு பொங்கி வச்சுட்டு போயிடுவேன்.
தக்காளி சோறாக்கா.
ஏட்டிக்கு போட்டி ஒரே சண்டை. தக்காளி சோறு அப்படியே ஏட்டிக்கு போட்டியாக பொங்கி வைப்பேன். இந்த வருஷத்துல இருந்து சாந்த மாட்டு இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். நம்ம பைபிளில் இருக்கு, சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள்னு.
அப்ப குடும்ப இஸ்திரி ஆக போறிய.
அந்த
சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள்.
பாக்கியவான்கள் பைபிள்ல இருக்கு.
ஆ சரி சரி சரி,
அப்படி நடக்கணும்னு நான் முடிவு எடுத்தாச்சு. இனி உங்க கூட்டத்துல இருக்க மாட்டேன், நான் போறேன்.
நல்ல ஒரு தீர்மானம் எடுத்திருக்காவ.
நல்ல தீர்மானம்
இப்படி
வருஷம் வருஷம்.
எடுத்திருக்காங்க.
இதுல இருந்தா இனி சாந்தம் வேறோன்னு நினைச்சிட்டாவ போல.
ஆமா,
அதுவும் சரிதான்.
சொல்லுங்கக்கா, உங்களுக்கு தீர்மானத்தை சொல்லுங்கக்கா.
நான் என்ன எடுத்தேன்னா, நான் எப்ப டெய்லி சண்டை போடுவேன். எதுக்கு சண்டை போடுவேன்? என் நாத்தனார் வீட்டுக்கு வந்துட்டாலே இவ எதுக்கு வாரா அப்படின்னு நினச்சிட்டு வந்த உடனே அவள் வர்றதுக்கு முன்னாடி நான் யோசிச்சுட்டு வந்துடுவேன். அவன் முத சொன்ன வார்த்தை, அந்த நாளையில சொன்ன வார்த்தை எல்லாம் சேர்த்து போட்டு இழுத்து அன்னைக்கு தான் கொண்டு வருவேன். அவள் என்னை சொன்னாலும் தெரியாது, அது ரெண்டாவது. வீட்டில் இருக்கவே எல்லாத்துட்டையும் அதை வச்சு சண்டை போட்டுருவேன். ஆனால் இந்த வருஷம் எடுத்திருக்க முடிவு, அவள் வந்தாலும் நம்ம சண்டையே போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானம் எடுத்திருக்கேன்.
பரவாயில்லக்கா, குடும்பம் சேர போகுதுன்னு சொல்லுங்க.
நான் என்ன தீர்மானம் எடுத்திருக்கேன் தெரியுமா? நான் எப்போ பார்த்தாலும் எந்த வீட்டுக்கு போனாலும் சரி, பக்கத்து வீட்டில் நாலு பேத்துக்கு சண்டை இழுக்காம என்னால் இருக்கவே முடியாது. என்னன்னே தெரியல, அப்படி பழக்கம் ஆகி போச்சு. எந்த வீட்டுக்கு போனாலும் சரி சண்டை இழுத்துருவேன் பாரு.
வீட்டுக்குள்ள எப்படி இருப்பீங்களோ?
வீட்டுக்குள்ளேயும் வீட்டுக்காரர்கிட்ட சண்டை தான் எப்பவும் போட்டுக்கிட்டு இருப்பேன்.
சரி.
ஆமாம் ஆமாம், அதே மாதிரி தான் எப்பவும் சண்டை
அது கீரியும் பாம்பும் போவல, அதே மாதிரி தான் ரெண்டு வரும்.
இதுல யாரு பாம்பு யாரு கீரியோ?
நடந்துக்கிட்டு இருக்கும். அவர் ஒன்று சொன்னால் நான் 9 வார்த்தை பேசுவேன்.
இவிய பாம்பா இருந்தா அவிய கீரியா இருப்பாவளா இருக்கும்.
ஆ, அது ஏன்னா நான் இனிமேல் தீர்மானம் என்ன எடுத்திருக்கேன்னா, இனிமேல் யார்கிட்டையும் சண்டை போடக்கூடாது. எல்லாத்துட்டையும் நம்ம சகோதரி மாதிரி பழகி அன்பா இருக்கணும்.
தன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்திலே அன்பு.
பிற இடத்துல அன்பை கூறணும்னு சொல்லி இது பண்ணியிருக்கேன்.
என்ன ஒரு அன்புக்கா உங்க அன்பு,
ஆமாம்.
ஆனா எல்லாத்த விட நான் தீர்மானம் பிரியாக்க தீர்மானத்தை தான் நான் கேட்க வந்து ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
தெய்வீக அன்பு.
சரி
சொல்லு பிரியா,
சொல்லு பிரியா.
பிரியா, நீ சொல்லு, உன் தீர்மானத்தை
சொல்லு பிரியா.
ஏன் தீர்மானத்தை ஏங்கா கேட்க ரத்த கண்ணீர் அடிச்சிருவியா?
சொல்லு.
ஏன் தீர்மானத்தை கேட்டா?
அடிக்க மாட்டேன், அடிக்க மாட்டேன், படிச்சு உள்ளேயாவது ஊத்திருவேன் ரத்தத்தை.
எங்க வீட்டுல மாசம் மாசம் சம்பளம் எடுப்பாவ. மாசம் மாசம் சம்பளம் எடுத்த அன்னைக்கே எங்க வீட்டுல சண்டை தான் நடக்கும். எலியும் புளியுமா நான் அப்படி சண்டை போடுவேன். எதுக்குன்னா மாமியாருக்கு ரூபா அனுப்புவாங்க. அதை நினைச்சு நான் நல்லா சண்டை போடுவேன். ஆனா நான் இப்ப யோசிச்சுட்டு இருக்கேன், என்ன தீர்மானமா நான் எடுத்திருக்கேன், என்ன பிறக்கக்கூடிய வருஷத்துல அதுக்கு சண்டை போடக்கூடாதுன்னு.
ரூபாயாட்ட அனுப்பணுமா வேண்டாமா?
ரூபாவை அனுப்புத ரூபாவை அனுப்பிடணும்.
ஓ,
ஆனா தீர்மானம் எடுத்தபடி சண்டை போடக்கூடாது.
ஆனா சண்டை மட்டும் தான் ரூபா அனுப்பாம
சரி சரி,
பரவாயில்லையே பிரியா.
சண்டை போடுவோம்.
நல்ல ஒரு தீர்மானம் தான் எடுத்திருக்கா.
சரி, நல்லா பெத்து தந்திருக்காவ பிள்ளைய, படிக்க வச்சிருக்காவ, வேலை பார்த்து இப்ப நமக்கு சம்பளத்தை நம்மகிட்ட தானே தராவ. புள்ளத்தையும் கொண்டு மவன்ட்ட அம்மாட்ட கொடுக்கலல்ல.
எப்படி பிரியா இந்த மண்டைக்குள்ள இவ்வளவு ஞானம் உனக்கு?
இதாக்கா என் தீர்மானம். உங்க தீர்மானம் என்னவோ?
ஏன் தீர்மானம் என்ன தெரியுமா?
அதிகமா சாப்பிடக்கூடாதுன்னா.
ஐயோ அது நம்மளால முடியாது.
டயட்டிங் இந்த வருஷமெல்லாம் டயட்டிங் இருக்க போறாங்க.
ஆஹா அதெல்லாம் முடியாது. ஆண்டவர் வருகை வர்றது வரைக்கும் நான் நல்லா திம்பேன். அதனால வாய்க்கு மட்டும் நான் கடிவாளம் என்னைக்குமே போட மாட்டேன், வார்த்தைக்கு கடிவாளம் போடுவேன்.
அத போட்டினா நீங்க ட்ரெஸ் எல்லாம் உங்களுக்கு சின்ன ட்ரெஸ் ஆயிருக்கா
அது வஞ்சகம் இல்லாத உடம்புக்கா, அது அப்படிதான் இருக்கும்.
ஆமா, அதனால நான்
உங்களுக்கு? ஆனா நீங்க இதை சொல்லக்கூடாதுக்கா.
வஞ்சகத்தை
அப்ப
நம்ம என்ன
கொடுத்து.
உங்களுக்கு வஞ்சகம் உள்ள இதா?
ஏக்கா, நான் வஞ்சகம்னா நான் என்ன சொல்றேன்னா அவங்கள தான் சொல்றேன்.
ஆ சரி சரி.
நான் வஞ்சகத்தோட நான் சொல்லலை கேட்டா, அவங்கள நான் வஞ்சகம் இல்லாத உடம்புனால அது அப்படி இருக்கு. என் உடம்பு இப்படிதான்க்கா.
சரிக்கா, நான் என்ன சொல்லுதேன், உங்களுக்கு குண்டா இருக்கணும்னு ஒரு கவலை,
எங்க அம்மாவும் ஒல்லியா இருப்பாங்க, அதே மாதிரி நானும் அப்படி இருப்பேன்.
சரி, அவிய தீர்மானத்தை கேட்க விடு.
இவங்களுக்கு ஒல்லியா இருக்கணும்னு கவலை. கொஞ்சம் இந்த சதையெல்லாம் கொஞ்சம் சறுக்கி இதுல கொஞ்சம் வச்சுட்டீங்கன்னா அவிகளும் பொழச்சுக்கிட்டாவும் சேம் ஆயிருவிய நீங்க ரெண்டு பேரும்.
சரி, அவங்களுக்குள்ள தீர்மானத்தை கேட்போமா, சும்மா இருங்களேன் கொஞ்ச நேரத்துக்கு.
சரி, ஏன் தீர்மானம் என்னன்னா, இல்ல இல்ல, நான் வந்து என்னன்னா இந்த யூடியூப்ல நான் அந்த ஷார்ட்ஸ் எல்லாம் போடுவேன்.
மாமனாரை பத்தி எதுவும் சொல்ல போறீங்களா?
உங்க எல்லாருக்குமே தெரியும்ல. அப்பப்ப ஆண்டவருக்குள்ள வசனத்துபடி ஷார்ட்ஸ் எல்லாம் போட்ட உடனே எனக்கு அந்த ஷார்ட்ஸ்ல இருந்து எனக்கு கொஞ்சம் பைசா வரும். அப்போ முதல்ல நான் வந்து நல்ல சுருட்ட முடியா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த ஷார்ட்ஸ்ல இருந்து வரும் பைசா பைசா வந்த உடனே முடியெல்லாம் ஸ்ட்ரெயிட் பண்ணேன்.
அவ 1,00,000 ரூபா வருதாம்ல.
ஆமாக்கா, அதுதானா இது?
ஆமா, 1,00,000 ரூபாயின் மாயாஜாலங்கள் தான் இது எல்லாமே. அழகா இருக்கா இல்லையா?
பரவாயில்லையக்கா.
சூப்பரா இருக்குக்கா.
சூப்பரா இருக்கு.
கலரா இருக்கேனா இல்லையா?
எல்லாம் இந்த 1,00,000 ரூபா பண்ணுற வேலை தானே.
ஆமா, பண்ணுதான் வேலை. அதான் அப்ப நான் என்ன நினைச்சேன்,
ஆ பிறகு
ஒரே மீசோல ஒரே ட்ரெஸ் ஆர்டருக்கா
ஆமா
ஆ பிறகு
பணக்காரா.
அதான் நான் என்ன நினைச்சேன்னா, மீஷோலையும் இல்லை இல்லைன்னு ஒரு மாசத்துல ஒரு 7-8 ஆயிரம் ரூபாய்க்கு ஷாப்பிங் பண்ணிடுவேன்.
அதையும் நீங்க வந்து பண்ணுவீங்களோ?
ஷார்ட்ஸ் எல்லாம் போடுவீங்களோ?
அமைதியா இரு சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல. பெடிக்யூர், மெனிக்யூர், அதுக்கப்புறம் ஃபேஷியல், அதுக்கப்புறம் வந்து ஹைட்ரா ஃபேஷியல்.
அழகி பண்ணக்கூடியது இல்லக்கா, கிளவி இல்லக்கா நீங்க.
ஆமா, அது எல்லாமே பண்ணுவேன். அதான் நான் என்ன நினைச்சிருக்கேன்னா, இந்த வருஷத்துல ஏசப்பா இந்த ஷார்ட்ஸ் போட்டு வார பைசாவை என்ன பண்ணணும்னு பிறகு நம்ம யோசிப்போம். ஆனா இனிமேல் இந்த முடியை ஸ்ட்ரேட்டும் பண்ண மாட்டேன், இனிமேல் இந்த பெடிக்யூர் மெனிக்யூரும் பண்ண மாட்டேன், மீஷோவில் 7-8 ரூபாய்க்கு ஷாப்பிங்கும் பண்ணக்கூடாதுன்னு நான் தீர்மானம் பண்ணியிருக்கேன்.
அப்போ எல்லா குருவியும் ஒரு பிளான் பண்ணிருக்கும்க்கா, உங்க தலையில கூடு கட்டதாட்டு.
நல்ல ஒரு தீர்மானம் தான்.
4 பேருக்கு அடைக்கலம் கொடுத்துட்டு போறது என்னக்கானா அதான் கிடைக்க கெட்டுட்டு அதுதான்
அடைக்கலாம் குருவி தாக்கா ஃபர்ஸ்ட் கட்டும், கவலைப்படாதீங்க.
நல்லது தானக்கா, அடைக்கலாங்குருவி தலையில கூடு கட்டுனா அது நல்லதுன்னு சொல்லுவாங்க.
யோசிச்சிருக்கேன். வீணான செலவு தானக்கா இதெல்லாம்.
அது சரிதான்க்கா.
அதான் வீணான செலவு எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு நினைச்சு வச்சிருக்கேன்.
நல்ல ஒரு தீர்மானம் தான்க்கா.
ஆமா, ராணி அக்கா சண்டை போடக்கூடாது, நாத்தனார்கிட்ட நாரக்கூடாது, தூங்கக்கூடாது, மாமியாருக்கு பைசா அனுப்பணும், புருஷன் கூட சமாதானமா இருக்கணும். பரவாயில்ல, இந்த நான் இது வந்து இந்த தீர்மானம் எத்தனை நாள் போக போதோ.
நல்லபடியா போகுங்க்கா.
ஏன் போகணும்னு ப்ரேயர் பண்ண போதோன்ட்டு முதையே ப்ரேயர்
ஏன்க்கா பழசையே நினைக்கும். ஆமா.
போதும்
அதுதான்
பண்ணக்கூடா.
அப்படின்னா எப்பவுமே நம்ம தீர்மானம் எடுக்கோம்க்கா. ரெண்டே நாளையில பாருங்க செதறி போயிருது எல்லாம்.
ஆமா.
இந்த வருஷம் முடிவு உறுதியா இருப்போம்க்கா.
இன்னும் ஒரு 10 நாள் இருக்கு நியூ இயர் வர்றதுக்கு. அதான் நான் என்ன நினைச்சிருக்கேன்னா, இந்த 10 நாளும் ஆண்டவர் சமூகத்துல இருந்து நல்லா ஜெபம் பண்ணணும் அப்படின்னு நான் நினைச்சிருக்கேன். சரி, நான் போய் ஜெபம் பண்ணிட்டு வர போறேன்னு போயிட்டு வர ப்ரேயர் டைம் ஆகி போச்சு.
சரிக்கா, என் வீட்டுக்காரரும்
சரிங்க, நானும் வரேன்.
சரி, சிவாக்காவும் சொன்னதை சொல்லிட்டு போயிட்டாவ.
வந்திருப்பாரு, நான் போறேன்க்கா.
தண்ணியே வரமாட்டுக்கு, வந்து லைன் போடுறதுவே பிரச்சனை ஆயிருது.
என்ன தள்ளி, நான் தான் ஃபர்ஸ்ட் பிடிக்கணும். தள்ளி கொண்டு வாயை உள்ள வச்சு.
எங்க தரணும்? மூணாவது தானே அந்த பக்கம் வைக்கணும்.
ஏ தள்ளி போ.
ராணி அக்கா ஃபர்ஸ்ட் நான் வந்தேன், ரெண்டாவது பிரியா வந்தா, மூணாவது தானே நீங்க வந்தீங்க.
நான் எப்ப ஃபர்ஸ்ட் பிடிக்க போறேன், பிடிக்கணும்.
எனக்கு பிறகுதான் நீங்க பிடிக்கணும்.
லைன்ல நின்று தான் தண்ணி பிடிக்கணும்.
இதெல்லாம் லக்கால தர முடியாது.
முடியாம
இங்கதான் மூணாவதா நிக்கும் அந்த குடம்.
நீ பாத்ரூம் வாளிய உள்ள வச்சிருக்க.
எதையும் வைப்பேன்.
நான் குடிக்க தண்ணி பிடிக்கணும், தூரப்பா.
ஏக்கா ஏக்கா இந்த பாருங்கக்கா, நீங்க என்ன சொன்னீங்க?
என்னத்த சொன்னேன்?
தீர்மானம் எடுத்திருக்கேன், நான் எங்கேயும் சண்டை போட மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தீங்க.
அது அந்த நிமிஷம் தான் தீர்மானம் எடுத்தது.
எப்போ?
தூரப்பா, நீ தண்ணியை பிடிக்க விடு.
எப்போ? சரி, நீங்க தண்ணியை பிடிக்கண்டா, வீட்டுக்கு போங்க.
எதுக்கு தண்ணியை பிடிக்க கூடாது?
பாத்ரூம் வாளிச்சு நாங்க பிடிக்கல, நாங்க பிடிச்சிட்டு போன போற நீங்க வாங்க.
அது நீங்க பாத்ரூம் வாளினா பிறகு லாஸ்ட்ல பிடிங்க. நான் ஃபர்ஸ்ட் பிடிச்ச பிறகு நீங்க பிடிங்க.
குடிக்க தண்ணியை நான் தர முடியாது, அது அவசரம் கிடையாது.
நாங்க ஆஹா ஏக்கா ஏன் வாலி எதுக்கு நீங்க?
ஏ தூரப்பா, தள்ளி போறாங்க.
ஏக்கா ஏக்கா என்னக்கா நீங்க? ஏக்கா சும்மா இருங்கக்கா.
தூரமா நான் தண்ணி ஏன் நான் தான் பிடிப்பேன்.
ஏக்கா நான் தான் ஃபர்ஸ்ட் பிடிப்பேன், அதெல்லாம் கிடையாது, நான் தான் பிடிப்பேன்க்கா.
தூரப்பா, ஆய நடப்போ,
எங்க சண்டை போடாதீங்க.
ஏக்கா நீங்க 4 பேருக்கு சண்டை போடுதியக்கா.
தூரப்பா. என்ன சண்டை போடாத, போ தூரப்பா. நியாயம் பேச வேண்டியதான்.
அட கடவுளே, நான் ரெண்டாவது பிடிக்கணும், நீ பொம்பளை பிடிக்கணும்.
தூரம் போ.
ஆமா நான் தான் பிடிப்பேன்.
ஏ தூரப்பா, தண்ணியை பிடிச்ச பிறகு நீ
ஏக்கா நான் தான் பிடிப்பேன்க்கா.
எங்க பைப்பை பிடுங்குங்கக்கா, தண்ணி பிடிக்காண்டா.
தண்ணி பிடிக்கிறது பிறகு பார்ப்போம். யார் பிடிக்கான்னு நான் பார்த்துக்குவேன். போ,
ஆனா இப்படி ஒரு ஆளை நான் பார்க்கலாமா?
நீ இனிமே போய் பாரு போ.
ஆமா சர்ச்சில் வந்து அலேலியா அப்படின்னு சொல்றதுக்கு இங்க வந்து இந்த சண்டை.
ஆமா, அலையிலே சொன்னீங்க, அந்த தண்ணி தர மாட்டீங்களோ?
ஆ இப்போ வந்துக்கிட்டு என்ன சண்டை போடுதாவ?
ஆ போயேன் தரேன். அப்படிதான் சண்டை போடுவேன் போ.
சீ, இதெல்லாம் பொம்பளையாம்மா?
ஆ பொம்பளையா நீ பாரு போ.
சீ.
தண்ணியை பிடிக்க விடாம
குடிக்க விட மாட்டேன். நான் ரெண்டாவது பிடிக்க முடியுது, பிடிக்க தான் செய்வேன். அந்த அக்கா ஃபர்ஸ்ட்.
ரெண்டாவது பிடி இல்லை ஃபர்ஸ்ட்ல பிடி, எனக்கு என்ன?
பாப்போம், தண்ணி வந்த பிறகு தெரியும் தெரியும் தெரியும்.
பாப்போம் தண்ணியா. ஆ பாப்போம் ஐயா.
பாப்போம் அப்போ.
ஆ நீயா நானான்னு பார்த்துக்கிடுவோம்.
இல்லைன்னா பைப்புக்குள்ள சொருவி வச்சு விடுவேன் உங்களை தூக்கி வச்சு.
ஆ ஆமா சொருவ பாப்போம்.
தண்ணியை ஒருத்தருக்கும் பிடிக்க வேண்டாம்.
நீ சொருவதை நான் பார்க்க தான் போறேன்.
பாப்போம் யார் தூக்குதா யார் சொருகுதான்னு பாப்போம்.
பாப்போம். ஆமா ஆ பாப்போம். தண்ணி வந்ததெல்லாம் தெரியும்.
பைப்புக்குள்ள போயிருவியே எப்படியும் இருக்கு தண்ணி அப்படிதான்.
ஆ போவேன். ஆ சரி பார்த்துக்கிடுவோம்.
பாப்போம்.
ஆமா
அந்த அக்கா விட்டுட்டு போயிட்டாவ.
எவ்வளோ துமுறு இருக்கு அவளுக்கு. ஆ ஏன் தண்ணி என்ன தண்ணி பிடிக்க விடாம தள்ளி விடுறாங்க.
ஒரு சின்னோண்டு அவ தண்ணிக்கு ஒரு குடத்தை வச்சுக்கிட்டு ஏன் பெரிய வாளியை எட்டி வச்சுட்டா?
போயேன் பாத்ரூம் பாத்ரூம் வழியா போயிட்டாரு.
எப்படி இவ போ தட்டி விடுதா? எப்படி எதுக்கு என்ன தட்டி விடுச்சா?
ஹலோ, என்ன நான் உங்ககிட்ட என்னன்னே சொன்னேன், ஜெயமுருகன் ஹோட்டல்ல நீங்க வந்து நான் ஓடிபி உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிட்டு நீங்க பார்சல் அதுல வச்சிருங்க அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்குள்ள நீங்க என் பார்சல் எதுக்கு கேன்சல் பண்ணீங்க ப்ரோ? என்ன ப்ரோ, சாயந்தரம் ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு ப்ரோ, தெரியுமா? பிரைம் மெம்பர் வேற நான் அமேசானுக்கு. தயவு செய்து எனக்கு தெரியாது, நீங்க ரீஸ்கெடியூல் ஏன் பண்ணீங்க? கரெக்டாக கொண்டு வந்து டெலிவர் பண்ணலை அப்படின்னா இம்மீடியட்டாக நான் உங்க பேர்ல ஒரு மெயில் டிராஃப்ட் பண்ணிடுவேன், பார்த்துக்கோங்க.
என்னக்கா ஆர்டர் பண்ணியிருக்கிய?
ஏக்கா இது வந்து இன்ஸ்டாமார்ட்ல ஆர்டர் பண்ணியிருக்கேன்க்கா. இது வந்து ஒரு பாப்கார்ன் ஃப்ளேவர், நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. இது வந்து இந்த மோர் குழம்பு இருக்கு தெரியுமா, அந்த மோர் குழம்பு ஃப்ளேவர்ல இந்த பாப்கார்ன் இருக்குமா தெரியுமா?
அன்னைக்கு தான் சொன்னியே மீஷோல காசோல எதுலையுமே ஆர்டரே பண்ண மாட்டேனான்னு சொல்லிட்டு இருந்திய.
அது என்னன்னே தெரிலக்கா. தீர்மானம் எடுத்து 3 நாள் கூட என்னால பொறுமையா இருக்க முடியல. கையெல்லாம் நம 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 நமன்னு வருது தெரியுமா? ஒரே நமைச்சல் வேற.
நானும் தாங்க்கா சர்ச்சுக்குள்ளே போனேன், தூங்கக்கூடாதுன்னு நானும் காய் தலையாட்டி கையாட்டி
ஐயே கடவுளை, நான் தான் பார்த்தேனே. பிறகு பிரசங்கம் நடந்துகிட்டே இருக்கும், டக்குன்னு இப்படி தலை தொங்கிட்டுக்கா உங்களுக்கு. நான் நினைச்சேன் குப்புற அடிச்சு விழுந்துருவீங்களோன்னு நினைச்சேன்.
உலகத்துக்கு முன்னக்கூட்டி எழும்பிட்டேங்க்கா.
அட கடவுளே.
என்னன்னு தெரில, பழக்க தோஷமாவே ஆகி போயிட்டு.
பிறகு சாந்த குணமா இருப்பேன் சாந்த குணமா இருப்பேன்னு சொல்லிட்டு ராணி அக்கா கூட எதுக்கு நீங்க கடந்து குளாடி சண்டையை போட்டுக்கிட்டு இருந்தீங்க?
ஏக்கா அதெல்லாம் பொம்பளையாக்கா? தண்ணி பிடிக்க போனேங்க்கா. என்ன என்ன என் வாழ்க்கையை வெறுக்கிற முடிய ஆக்கிவிட்டு நான் பார்த்தேன், என் போக்கில் போயிட்டேங்க்கா வெளியே.
விளங்காத பொம்பளைன்னு நினைக்கேன் நானு.
அப்புறம் எடுத்த தீர்மானத்தை ஒரு வாரம் கூட நிறைவேற்ற முடியலன்னு கவலையும் வேதனையுமா தான் இருக்கு எனக்கு.
எதுக்கு கடந்த அந்த ராணி அக்கா கூட?
ஒரே தொல்லை, அது எரிச்சலா வருதாம்மா. சை.
என்ன ஆயிட்டுக்கா?
என் நாத்தனார் வீட்டுக்கு வந்தாலே ஒரு நாள் நிம்மதியா இருக்கவே முடியல.
வந்து இருந்துகிட்டு சாயாத்தா காப்பியத்தா அதத்தா இதத்தான்னு.
இல்ல அவிய வீட்டுக்கு போச்சுல நம்ம பெரிய பேக்கெட்டா வாங்கிட்டு வாங்கிட்டு போனோம். இங்க வரும்போது பிள்ளைகள் கையில 10 ரூபா கொடுக்க மாட்டா. ஆனா இப்ப வாங்கிட்டு போகலன்னு சொல்லிட்டு என் புருஷன்கிட்ட என்ன சண்டை போடுறா. நான் அந்த அவிய பேசாம கை கட்டிட்டு அமைதியா நின்னாவ. நான் வெளு வெளுன்னு வச்சு வெளுத்து அனுப்பி விட்டுட்டேன்.
எவ்வளோ நேரம் தாங்க நம்மளும் பொறுமையாக இருக்க. ஒரு பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டுக்கா.
அது என்னமோ உண்மைதான்.
ஆனால் தலைமீறி போகும்போது நம்மளும் நாலு வார்த்தை பேச வேண்டியது இருக்குது. கடைசியில் பாவியாக்கி விட்டுட்டு எல்லாரும் பரிசுத்தவனா ஓடிருந்தாங்க.
விடுங்க, என்னத்த சொல்ல. ஆனா என்னமோ சொல்லுங்கக்கா, தீர்மானத்தை எடுத்ததுல இருந்து ஒரே சத்ரு போராட்டமா இருக்கு. இந்த தீர்மானத்தை எடுத்து வருஷம் முழுசு ஏக்கா ஜனவரி 3ஆம் தேதியை கூட தாண்ட முடியலையே. இதுல டிசம்பர் 31ஆம் தேதி வரை என்ன நீங்க கொண்டுட்டு போவ?
இப்போ நான் அங்கேருந்து வரும்போது தேவிகா அக்காவுக்கும் அவ வீட்டுக்காரருக்கும் அடிபிடி சண்டை.
ஆட கடவுளே.
அவரு சொல்லியிருக்காரு எனக்கு பன்னீருக்க கிரேவி எதையோ பண்ணித்தான்னு.
இவர் இப்படி திங்கிறதுக்கு தான் அலைவாரு போல.
அவிய சொல்தாவ இப்போ பன்னீருக்கு பைசா இல்லைன்னு சொல்லி அந்த அக்கா பருப்பு குழம்பு வச்சுருக்கா. பருப்பு குழம்பெல்லாம் சட்டியோட கவுத்து பாம்போல அடியை வாங்கிட்டு இருக்காவ.
ஆட.
நான் பார்த்தேன். மறுபடியும் நம்ம அடிபிடி விழுந்திருக்கு. அந்த வீட்டுக்குள்ளே நம்ம போனோம்னு வைங்களாம், நம்மளுக்கு சீரழிவுன்னு நான் வந்துட்டேங்க்கா.
ஆனா எடுத்த தீர்மானத்தை ஏன் தான் இப்படி நிறைவேற்ற முடியலையோ எனக்கு தெரியல. என்ன நேயர்களே, நீங்களும் பக்கம் பக்கமா டைரி டைரியா தீர்மானத்தை எழுதி வச்சிருக்கீங்களா? அதான் சொல்றேன், ஜனவரி 1ஆம் தேதி வரதுக்கு முன்னால 10 நாளைக்கு முன்னால இன்னையில இருந்தே அந்த தீர்மானத்துக்காக ஜெபிச்சுக்கலுங்க, சரியா? ஏன்னா நம்ம எழுதி வைக்கிற தீர்மானத்தை எல்லாத்தையுமே சத்ருவானவன் திருடிட்டு போகிறதுக்கு பார்ப்பான். அதனால ஆண்டவருக்குள்ள பலப்பட்டு அந்த தீர்மானத்தை நிறைவேற்றி முடிக்கிற அளவுக்கும் நல்ல ஆண்டவர்கிட்ட ஜெபிச்சுக்கோங்க. இந்த பாருங்க, நாங்களாம் தீர்மானத்தை எடுத்து இப்ப பாருங்க ஜனவரி 2ஆம் தேதி எப்படி புலம்பிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கும் இந்த புலம்பக்கூடிய நிலைமை வரக்கூடாதுன்னு கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கேன். தீர்மானம் எடுத்த நீங்க தீர்மானத்தை முடிகிறது வரை உறுதியா இருங்க.